நமஸ்காரம். இன்றைக்கி இதுவரையிலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் எல்லாரோடையும் ஒரு இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு. இன்றைக்கி பிறந்த நாள், அறுபத்தொம்போது வயசு முடிஞ்சு எழுபதாவது வயசு வந்து ஆரம்பிக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களோட ஒரு இன்ட்ராக்ட் பண்ணணும், அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு மனசில் ஒரு எண்ணம். அதனால தான் வந்து இந்த Give Away வீடியோவை ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணினா போதும். எந்த விதமான பைசா செலவு எதுவுமே உங்களுக்கு வந்து பணச்செலவு பைசா செலவு எதுவுமே வந்து உங்களுக்கு இல்லை. இந்த கிவ் அவேவோட டைம் வந்து இன்னிலேருந்து பதினஞ்சு நாள் பீரியட். நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்பினால் கமெண்ட் பாக்ஸில் தங்கமணி அப்படின்னு பதிவு பண்ணி உங்களுடைய லைக்கிங்கை எனக்கு வந்து தெரிவிங்க. அதோட உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் அதில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்கு எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி பண்ணாதவங்களும் சரி இதில் வந்து கலந்துக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு இருபத்தஞ்சி கமெண்ட்ஸுக்கும், அதாவது இப்போ இருபத்தஞ்சி பேர் லைக் பண்ணி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களில் அந்த இருபத்தஞ்சி பேரில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமான mobile data recharge செய்து தரப்படும். ஒரு நாளைக்கு ஒரு G B data with unlimited call. உங்களுடைய mobile ஆப்ரேட்டர் எந்த கம்பெனியாக இருந்தாலும் அந்த மொபைலுக்கு recharge செய்து தரப்படும். மறுபடியும் சொல்கிறேன், கிவ் அவேவுடைய பீரியட் இன்றிலிருந்து பதினைந்து நாட்கள். எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு இருபத்தைந்து பேருக்கும் இரண்டு பேரை தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு G B data with unlimited call mobile recharge செய்து தரப்படும். நான் வந்து ஆல்ரெடி recharge ஆன்லைனில் ஆப் மூலமாக எல்லாருக்கும் நான் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கமெண்ட்ஸில் தங்கமணி அப்படின்னு பதிவு பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை அதில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த விதமான பண செலவு எதுவும் இல்லை. உங்களுடைய சப்போர்ட் மட்டும்தான் எனக்கு வேணும். என்னுடைய இமெயில் ஐடியிலையும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதுவும் அந்த வீடியோவில் கீழே வந்து மென்ஷன் பண்ணித்தரேன். என்னுடைய வாட்ஸ்அப் மென்ஷன் பண்ணித்தரேன். அவசியம் இந்த இந்த வீடியோ அல்லது இந்த இந்த பிளான் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா அவசியம் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் தங்கமணின்னு பதிவு பண்ணுங்கள். ஒவ்வொரு இருபத்தைந்து கமெண்ட்ஸுக்கும் இரண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய மொபைலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு G B data with unlimited call செய்து தரப்படும். இந்த Give Away பீரியடோடைய டைம் பதினைந்து நாள். பதினைந்து நாளைக்குள்ளே எத்தனை பேர் பண்ணுறீங்களோ இருபத்தஞ்சி பேரில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து செய்து தரப்படும். அவசியம் லைக் பண்ணி உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தங்கமணின்னு பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை அதில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணி விவர் மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கங்க. நமஸ்கார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.